தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து விளக்குவதற்காக மத்திய அரசு அனைத்து கட்சி பிரதிநிதிகள் அடங்கிய ஏழு குழுக்களை பல்வேறு நாடுகளுக்கு அனுப்பியது. ஐக்கிய ஜனதாதளம் எம்பி சஞ்சய் குமார் ஜா தலைமையிலான அனைத்து கட்சி குழுவில் காங்கிரஸைச் சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் Salman Khurshid, Bharatiya Janata M P Aparajita Sarangi, Trinamool Congress M P Abhishek Banerjee போன்றோர் இடம்பெற்றனர். இந்த குழு மலேசியா, தென்கொரியா, ஜப்பான், சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷிய நாடுகளுக்கு சென்று ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்கியது. இந்தோனேஷியா சென்ற அனைத்து கட்சி குழு அங்குள்ள கல்வியாளர்கள் மத்தியில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்தியா எடுத்த நடவடிக்கைகளை விவரித்தது. அப்போது முன்னாள் மத்திய அமைச்சர் SalmanKhurshid கூறியதாவது: காஷ்மீரில் நீண்ட காலமாக ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அது காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னூற்று எழுபதாவது பிரிவு. அந்த பிரிவால் நாட்டின் மற்ற பகுதிகளிலிருந்து காஷ்மீர் தனித்து விடப்பட்டது. கடைசியில் சிறப்பு அந்தஸ்துக்கான முன்னூற்று எழுபதாவது பிரிவு ரத்து செய்யப்பட்டு பிரச்சினைக்கு முடிவு கட்டப்பட்டது. அதன் பிறகு ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடந்தது. அறுபத்தைந்து சதவீத வாக்காளர்கள் தேர்தலில் பங்கேற்று ஓட்டு போட்டனர். இன்று ஜம்மு காஷ்மீரில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு செயல்படுகிறது. அதனால் காஷ்மீருக்கு கிடைத்துள்ள வளர்ச்சிகள் அனைத்தையும் அழிக்க பாகிஸ்தான் நாட்டவர் விரும்புகின்றனர் என SalmanKhurshid கூறினார்.
Kashmir had a major, major problem for a long time. Much of that was reflected in, in the thinking of, of the government in an article called three seventy of the Constitution, which somehow gave an impression that it was separate from the rest of the country. But Article three seventy was abrogated. It was abrogated. And it was finally put to an end because so much time has passed. Subsequently, there was an election in sixty-five percent participation in election. There's an elected government in JammuAndKashmir today. And therefore, for people to want to undo everything that has happened, the prosperity that has come to Kashmir is something which is very, very unfortunate.
இரண்டாயிரத்து பத்தொன்பதில் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்கும் முன்னூற்று எழுபதாவது பிரிவு ரத்து செய்யப்பட்ட போது காங்கிரஸ் அதை கடுமையாக எதிர்த்தது. ஜனநாயகத்தையும் கூட்டாட்சி உணர்வையும் பாரதிய ஜனதா அரசு கொன்றுவிட்டதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியது. ஒருதலைபட்சமாக முன்னூற்று எழுபதாவது பிரிவை ரத்து செய்ய முடியாது என காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் கூறினர். காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டதை அப்போது சல்மான் குர்ஷித்தும் கண்டித்தார். இப்படிப்பட்ட சூழலில் காஷ்மீர் விவகாரத்தில் மத்திய அரசுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை SalmanKhurshid எடுத்திருப்பது காங்கிரஸில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காஷ்மீர் விவகாரத்தில் காங்கிரஸில் இருவேறு கருத்துக்கள் உள்ளன. ஒரு தரப்பினர் முன்னூற்று எழுபதாவது பிரிவு ரத்தை கடுமையாக எதிர்க்கின்றனர். இன்னொரு பிரிவினர் மத்திய அரசின் முடிவை ஆதரிக்கின்றனர். முன்னாள் வெளியுறவு அமைச்சர் SalmanKhurshid மத்திய அரசு ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்துள்ளார். ஏற்கனவே காங்கிரஸ் எம்பி சசி தரூர் மத்திய அரசுக்கும் பிரதமர் மோடிக்கும் ஆதரவாக தொடர்ந்து கருத்து கூறி வருவது கட்சிக்குள் பூசலை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.